இப்போ வந்து நம்ம gypsum plastering பத்தி பார்க்க போறோம். இதனுடைய நன்மைகள் ஏராளம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா gypsum plastering வந்து கூலிங்கா இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதிகமா ஹீட் வந்து உள்ள தெரியாது. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ரொம்ப கம்மி. அதே மாதிரி வேலை பளுவும் ரொம்ப கம்மி. இப்ப முன்னாடி எல்லாம் சிமெண்ட் மணலை வச்சு முதல்ல பூசுவாங்க. ஏன்னா இப்ப மணல் கிடைக்கிறது, அதுவும் பூச்சுக்கு மணல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால இப்ப இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் வந்து இந்த gypsum plastering, அதை தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப தரமா பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் இன்னொன்னு சொல்லணும்னா லைஃப் டைம் வாரண்டியோட பண்ணிட்டு இருக்கோம். இப்ப சிப்சம் பிளாஸ்டிங்னா என்னன்னு சொல்லிடுவோம். சிப்சம்ன்றது வேற கெமிக்கல்லாம் கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி கெமிக்கல் இல்ல. அது சிப்சத்தை வந்து என்ன பண்றாங்கன்னா சிம் கட்டியா இருக்கிறத வந்து என்ன பண்றாங்கன்னா உடைச்சு பவுடர் ஆக்கி கொடுக்குறாங்க. அந்த பவுடரை நம்ம தண்ணியை மிக்ஸ் பண்ணி திரும்ப பூசுறோம், திரும்ப அது பழைய நிலைமைக்கு வந்துருது. இது கெமிக்கல் கிடையாது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா இது ஸ்கொயர் ஃபீட் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆஹ் இப்ப ரொம்ப பெரிய அளவுல ஸ்கொயர் ஃபீட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டே பண்ணணும் அப்படின்றப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்க தமிழ்நாட்டுல எந்த இடங்கள்ல இருக்கீங்க இதை பொறுத்து கொஞ்சம் ரேட்டு மாறுபடலாம். நீங்க கான்டாக்ட் நம்பருக்குள்ள இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் இந்த கான்டாக்ட் நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரேட் என்னன்றது தெரிஞ்சிடும். ஆனா தமிழ்நாடு முழுக்க ஆவரேஜா ஒரு ரேட் என்னன்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாற்பது ரூபா. இப்ப எத்தனை எம்எம் பூசுவோம் அப்படின்னா பன்னெண்டு எம்எம் பூசி கொடுப்போம். வால்ல பன்னெண்டு எம்எம், சீலிங்ல பத்து எம்எம். இதுதான் சரியானது. நீங்க யாரை வச்சு பூசினா கூட இதை செக் பண்ணிக்கோங்க, பன்னெண்டு எம்எம் திக்னஸ்ல பூசுறாங்களான்னு. அதுக்கு கம்மியா பூசினாலும் விழுந்துரும், அதிகமா பூசினாலும் விழுந்துரும். அப்ப பன்னெண்டு எம்எம் சீலிங்க்கு பத்து எம்எம் நாங்க பூசி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னொன்னு வந்து இதை பத்தி சொல்லணும் அப்படின்னா மெட்டீரியல் நிறைய வகையான மெட்டீரியல் கிடைக்கிறது. ஐஎஸ்ஐ தரம் சான்றிதழ் பெற்ற நீங்க எந்த கம்பெனியை செலக்ட் பண்றீங்களோ அதை வச்சே நாங்க உங்களுக்கு இந்த பிளாஸ்டிங் பண்ணி கொடுத்துறோம், gypsum plastering. இதுக்கப்புறம் நீங்க பட்டி பார்க்க தேவையில்லை. ஏன்னா டைரக்டா இது வந்து பட்டி பார்க்குற மாதிரியே தான். அதனால வந்து பட்டி பார்க்குற செலவு உங்களுக்கு மிச்சம். நாங்க முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு நாலுக்கு நாலு ஸ்கொயர் சைஸ்ல ஒரு சாம்பிள் ஒண்ணு நாங்க உங்களுக்கு பிளாஸ்டிங் பண்ணி கொடுப்போம், gypsum plastering. அதை பார்த்துட்டு அதனுடைய தரத்தை பார்த்துட்டு நீங்க அதுக்கப்புறம் சொன்னீங்கன்னா கூட நாங்க முழுசாவே வந்து வீடு முழுக்க பண்ணி கொடுப்போம். இது வெளியில அட்வைஸ் கிடையாது, உள்ளுக்குள்ள மட்டும்தான், இன்டீரியர் மட்டும்தான், எக்ஸ்டீரியர் கிடையாது. எக்ஸ்டீரியருக்கு இப்பதான் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, gypsum plastering வச்சு பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வெயில் மழையில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தாக்கு பிடிக்காது. இது வந்து இன்டீரியர் மட்டும்தான். யாராவது வெளியில பண்ணி தரணும்னா அதுக்கான மெட்டீரியல் இன்னும் வரல. அதனால நீங்க தயவு செய்து பண்ணிட வேண்டாம். நாங்க இன்டீரியர் மட்டும்தான் பண்ணி கொடுக்குறோம், உள்ள மட்டும்தான் பண்ணி கொடுக்குறோம். நீங்க டைரக்டா அதுக்கப்புறம் பெயிண்டிங்க்கு போயிடலாம். இந்த gypsum plastering முடிச்சதுக்கு அப்புறம் டைரக்டா நீங்க பெயிண்ட் அடிக்கலாம். அதற்காக வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு கூட பெயிண்ட் அடிச்சிடலாம். ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும், ரெண்டு மணி நேரம் ஆகும். அதனால ரொம்ப வேகமாகவும் வேலை நடக்கும், சீக்கிரமும் வேலையை நாங்கள் முடிச்சு கொடுத்துருவோம். தமிழ்நாடு முழுக்க இல்ல, இந்தியா முழுக்க கூட நாங்கள் வந்து பண்ணி தர்றோம் தரமாகவும். இன்னொன்னு சொல்லிக்கிறேன், யாருமே தர முடியாத லைஃப் டைம் வாரண்டி தர்றோம். உங்க வீடு எவ்வளவு காலங்கள் இருக்குமோ அத்தனை காலங்களும் இந்த gypsum plastering இருக்கும். எதுனாலும் அது விழுந்துருச்சு, எதுனா பிரச்சனைனா நீங்க எங்க கண்டிப்பா எங்களை தொடர்பு கொள்ளலாம். லைஃப் டைம் வாரண்டி உண்டு. நன்றி. இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள், அவர்களுக்கு தேவைப்பட்டால் பயன்படுத்திக் கொள்ளட்டும். நன்றி.